நல்லா இருக்கு.
படத்தில் என்ன சொல்ல வராங்க அதில்?
ஆக்கிரமிப்பு இந்த மாதிரி நிறைய நடக்குதுல்ல, அது நல்லா தான் இருக்கு.
படத்துல உங்களுக்கு எந்த சீன் பிடிச்சது அதில்?
எல்லா சீனுமே நல்லா இருக்கு. படம் நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு.
ஆக்கிரமிப்புனா படத்தில் என்ன ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க?
எல்லாம் நல்லா இருக்கு. எல்லாமே நல்லா நடிப்பு.
பாட்டு எல்லாம் நல்லா இருக்குது.
சூப்பராக இருக்கு.
படம் பொருள்லாம் போகுது.
ஆ.
படத்தில் ஆக்கிரமிப்புன்னு படம் பேர் வச்சுருக்காங்க. படத்தில் என்ன ஆக்கிரமிப்பு என்ன இது எப்படி
மிஷின் நல்லா இருக்கு.
நல்லா இருக்குது. வா வா.
படம் நல்லா இருக்கு. கிராமத்தில் நடக்கிற ஸ்டோரி தான். கிராமத்தில் நடக்கிற பகை, கொலை, இந்த அந்த பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் இதெல்லாம் எடுத்திருக்காங்க. நல்லா எடுத்திருக்காங்க. வில்லனோட ரோல் நல்லா இருக்கு. சாங்கு இதெல்லாம் நல்லா நல்லா சூப்பராக இருக்கு.
ஆக்கிரமிப்பு படம் வச்சிருக்காங்க. ஆக்கிரமிப்பு என்ன என்ன ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க?
பரவாயில்ல, நல்லா ஓரளவுக்கு புதுசாக பண்ணியிருக்கிறனால நல்லா தான் எடுத்திருக்காங்க. பார்க்கலாம் படம்.
ஆக்கிரமிப்பு படம் நல்லா இருக்குது, பார்க்கலாம்.
பார்க்கலாம், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. லொக்கேஷன்லாம் ரொம்ப அருமையான லொக்கேஷனு, யதார்த்தமாக எடுத்திருக்காங்க. சில அறிமுக நடிகர்கள் நல்லா நடிச்சிருக்காங்க. மியூசிக் படத்தில் ரொம்ப அற்புதமாக இருக்குது. யதார்த்தமான மியூசிக்கு, பாடல்கள் நல்லா இருக்குது. அதுக்கு கேமரா ஒர்க்கும் நல்லா இருக்குது. டைரக்டர் நல்லா பண்ணியிருக்காங்க. படம் பார்க்கலாம், நல்லா இருக்கு. அதான் ஒருத்தவங்களை வந்து எப்படி ஆக்கிரமிப்பு பண்ணி அவங்க தொழிலை பிடுங்குறாங்க, அடிமைப்படுத்துகிறாங்க. ஒரு எவ்வளோ காலம் தான் ஒருத்தனை அடிமைப்படுத்தி வைக்க முடியும்? அவன் கோவப்பட்டால் என்ன நடக்கும்? இதுதான் கதை. படம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
பட்ஜெட் பைக் கீழே இருக்கு.
பட்ஜெட்டுக்கு ஏற்ற படம். இசை பரவாயில்லை. இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் நல்லா பண்ணியிருக்காங்க. எல்லாம் புதுமுகங்கள் சுமாராக பண்ணியிருக்காங்க. இன்னும் சில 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 இடங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆக்கிரமிப்பு படம் நல்லா இருக்குது.
பரவாயில்ல, இந்த பட்ஜெட்டுக்கு பண்ணுற படம் நல்லா பண்ணியிருக்காங்க. எல்லாம் புதுமுகங்கள் நல்லா இருக்கும்.
படம் நல்லா இருக்கு சார்.
படத்தில் என்ன சொல்ல வராங்க?
அதான் சார், நம்ம என்ன விதைக்கிறோமோ அதுதான் அறுவடை பண்ணுவோம், அதான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. நல்லது விதைச்சா நல்லது நடக்கும், கெட்டது பண்ணால் கெட்டது நடக்குன்ற மாதிரி கதையை கொண்டு போகிறாங்க. நல்லா இருக்கு.
படத்து பேர் ஆக்கிரமிப்புன்னு இருக்குது. என்ன ஆக்கிரமிப்பு படத்தில் என்ன ஆக்கிரமிப்பு?
அதான் ஒரு உப்பளத்தில் ஒரு வில்லனானவர் அந்த ஏரியாவே ஆக்கிரமிச்சு வச்சிருக்காரு. அதை மீட்டெடுக்கிறது தான் அந்த விஷயங்கள்.
என்ன படம்? அதாவது காதல் படமா இல்லை கமர்ஷியல் என்ன படம்? அது லவ் ஸ்டோரியா இல்லை வேற எப்படி?
காதல் ஸ்டோரியாகவும் இருக்குது. அண்டு ஃபைட் சீக்வன்ஸு அந்த ஆமாம், ஆக்ஷனாகவும் இருக்குது. ரெண்டுமே இருக்குது.
இல்லை, பின்னாடி தான் நல்லா இருக்கு.
ஆ sir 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 nice, very நைஸ்ண்ணே, நல்லா இருக்கு.
படத்தில் என்ன மெயினாக
அதாவது ஒருத்தங்க உழைச்சி ஒரு ப்ரொடக்ஷன் ரெடி பண்ணுறாங்கன்னா அந்த லாபம் வந்து அவங்களுக்கு தான் சேரணும். மற்றவங்க இடைத்தரகர்கள் பூர்ந்து வந்து அவங்க லாபம் அடிச்சுட்டு போகக்கூடாது. இதுதான் கதையோட தீமே. அதுதான் உப்பு உப்பு பிஸ்னஸ் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அதை வச்சு நாங்கள் ஹாப்பியாக இருக்கோம். நல்ல கதைக்களம், அது தகுந்த சூட்டபிள் ஆர்டிஸ்ட்டு, நல்ல சாங்ஸு. இந்த படம் ஃபுல்லாக நாங்கள் எடுத்து வந்து வேதாரண்யம். ஒரு சாங் எடுக்கும்போது 2 டேஸு. ஃபஸ்ட் டே ஃபுல்லாக மழை, செகண்ட் டைம் பார்த்தா ஃபுல்லாக வெயில். ஆனால் கஷ்டப்பட்டு தான் நடித்தோம். ஆனால் கஷ்டப்பட்டு இஷ்டப்பட்டு தான் நடித்தோம். என்ன
படத்து பேர் Akiramipu என்ன Akiramipu பண்றாங்க?
அதாவது அந்த வில்லன் வந்து அந்த ஊர் சார்ந்தவன் இல்லை, அவன் வெளியூர்காரன். எங்கள் ஊரில் வந்து பிழைக்க வந்தவன். ஸோ பிழைக்க வந்து அப்படியே எங்கள் எல்லாரையும் சொத்து கித்து அதெல்லாம் ஃபுல் ஆக்கிரமிப்பு பண்ணுவான். ஸோ அதனால தான் படத்தோட டைட்டில் வந்து ஆக்கிரமிப்பு. Thank you, thank you, all the best.
கேளுங்க.
Akiramipu படம் எப்படி இருக்கு?
படம் அற்புதமாக இருக்குது சார். ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி வர்ற படங்கள்லாம் வேறு ஸ்டைலில் இருக்குது. இது ஒரு பாரதிராஜா படம் பார்த்தா உணர்வு எனக்கு இருக்குது. இந்த படத்தில் நானும் நடிச்சிருக்கிறேன். எல்லாருமே புது முகங்கள் தான், எல்லாமே நல்லா நடிச்சிருக்காங்க. சாங்ஸ் எல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஒரே வார்த்தையில் சொல்லிட்டு பாரதிராஜா படமாக இருக்குன்ட்டு அதை விட தாண்டி வேறு என்ன சொல்ல வேண்டியது?
Akiramipu படத்து பேர், படத்துல என்ன Akiramipu
படம் வந்துன்னா உலகத்தில் வலிமையானவன் எளிமையானவன் அழிக்கிறான்ல, அதுதான். பணக்காரன் பெரிய லெவலில் இருக்கிறவன் சின்ன சாதாரணமாக இருக்கிறவங்கள அழிச்சு தான் முன்னேறான். ஆனால் கடைசியில் நியாயம் தான் ஜெயிக்குங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க.
Akiramipu படம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்குது சார். குடும்பம் பார்க்கலாம் சார். எல்லாமே நல்லா இருக்கு, சிறப்பாக.